கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டார். அப்போஸ்தலர்கள்லாம் பார்க்கும்பொழுது ரட்சிக்கப்பட்டதே பெருசா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரட்சிக்கப்பட்டதே, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், அதே பெருசா பேசிட்டு இருந்தாங்க அப்போஸ்தலர்கள். அதான் அப்போஸ்தல உபதேசம். ஆமா, எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல புலம்பவே இல்லை. அப்போஸ்தலர் புலம்பவே இல்லை. அந்த அந்த முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் புலம்பவே இல்லை. ஜீவனை கூட கொடுக்க ரெடியா இருந்தான். அப்ப பெரிய, ஆமா, செட்டில்மெண்ட் பெருசா பேசவே இல்லை. ஆமா, நித்திய ஜீவன் தான் செட்டில்மெண்ட், கர்த்தர் தான் செட்டில்மெண்ட் பேசிக்கிட்டே இருந்தான். இப்போ பார்க்கும்போது வீட்டில் வாசமாயிருக்கிற பாக்கியவான்கள் அவங்க யார் அப்படின்னா, அவங்க பலன் கொள்ள முடியும் போட்டு, அவங்க தான் பலன் கொள்ள முடியும். அந்த வீட்டில் வாசமாக இருக்கிறவங்க தான் பலன் கொள்ள முடியும். என்ன பலன்னா, எதிர்நீச்சல் அடிக்க முடியும். ஆமாம், பிசாசு கொண்டு வரக்கூடிய காரியங்கள், ஆமாம், நோய் கொண்டு வரக்கூடிய காரியங்கள், எதிர்மறையான கொண்டு வரக்கூடிய காரியங்கள் எல்லாம் அதிலிருந்து புது பலன் பெற்று அந்த அந்த காரியத்தை உடைச்சி வீட்டில் வாசமாக இருக்கிறவங்க தான். வீட்டில் வாசமாக இருக்கும்போது பிரசன்ஸ் கிடைக்குது, தேவனுடைய பிரசன்னம் கிடைக்குது, வார்த்தை கிடைக்குது. அந்த வார்த்தையை வைத்து என்ன பண்றாங்கன்னா பிசாசு எதிர்க்கிறாங்க. இப்ப தேவனுடைய பலனை பெற்றுக் கொள்கிறார்கள். தேவனுடைய பலனை பெற்றுக்கொண்டு அது ஏங்கிறத பார்க்கிறோம். அவங்க தான் 84:6 அவங்க தான் அழுகையின் பள்ளத்தாக்க, ஆமா, அழுகையின் பள்ளத்தாக்க என்ன செய்றாங்க, உருவ நடந்து அதை நீரூற்றாய் கொள்கிறது. அவங்க தான், அவங்களுக்கு தான் மலை, ஆமா, மலையும் குளங்களை நிரப்புகிறது, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் தான் பாக்கியவான்கள். 7 சொல்லும் பொழுது அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து சீயோனில் தேவ சந்நிதி முன் காணப்படுவார்கள். ஆமா, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், இது வேற பிரசங்கம். அப்ப தேவ சமூகத்தில் இருக்கிறவர்கள், தேவ சந்நிதியில் இருக்கிறவர்கள் பலன் அடைகிறார்கள். எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, அநேக அடைக்கலான் குருவியை பார்க்கிறோம். நீங்கள் விசேஷமானவர்கள்.